வணக்கம், திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. ஆல்ன்ற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரிங்க நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வீடுகள் போட்டுட்ருக்குறேங்க. ஸோ வீடியோ மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா வீடுகள் கைவசம் இருக்குது. ஸோ மறக்காமல் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவையில்லை பட்ஜெட் வேணாலும் வீடு வேணாலும் கண்டிப்பாக வாங்கி தரேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடு எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் கோயில்வழிக்கு அடுத்த காட்டுப்பாளையத்துலைங்க. அதாவது முத்தனம்பாளையத்துக்கு அடுத்த ஸ்டாப். வாங்க இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. ஸ்டெப்ஸும் ஸ்டெப்ஸுக்கு கீழே இந்தியன் டைப்பில் ஒரு பாத்ரூம், எட்டு அடி கேட் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி போர்ட்டிகோ ஃபோர் சீட்டட் கார் நிறுத்திக்கலாம். கதவு தேக்கில் செஞ்சதுங்க. அதே மாதிரி ஹால் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் டிவிக்கான கபோர்டு எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கிச்சன் பத்துக்கு எட்டு. ஸோ கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. பூஜை ரூம்க்கான கபோர்டும் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் பெருசாக பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கு அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் ஷவர் முதற்கொண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பூஜை ரூமுக்கான கபோர்டு எல்லாமே ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது வந்து பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம். விலை நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டரை சென்ட் இடங்க. ஸோ யாருக்காவது முத்தனம்பாளையத்துக்கு அடுத்து காட்டுப்பாளையத்தில் வீடு வேணும்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இங்கே லோ பட்ஜெட்லேயும் இருக்குது, ஹை பட்ஜெட்லேயும் இருக்குது. என்ன பட்ஜெட்டில் வேணாலும் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சேனலை டெவலப் பண்ணுங்கள். அதே மாதிரி தெரிஞ்ச நண்பர்களுக்கும் பண்ணுங்கள்.